தயவுக் குறள். கரண ஒழுக்கம் மனம். மனம். 1. ஐம்புலனுக்கு அப்பாலாம் ஆறாம் பகுத்தறிவே செம்புல மாமனமாய்த் தேறு. ஐம்புலனுக்கு அப்பாலாம் ஆறாம் பகுத்தறிவே செம்புல மாமனமாய்த் தேறு. மனம் என்பது ஐம்பொறிவாயில் காரியப்படுகின்ற ஐம்புலன் உணர்ச்சிக்கு மேற்பட்ட நல்லறிவு சம்பந்தமான பகுத்தறிவு உணர்ச்சியே ஆம். இப்பகுத்தறியும் மனோசக்தியால் அருள் உணர்ச்சியை பெற்று கடவுள் உண்மையை கண்டடையக்கூடியதாய் இருப்பதால் இம்மனம் படைத்த மனித பிறவி சிறப்பதாம். மனதை நல்ல வழியில் செலுத்தி தூய இன்ப வாழ்விற்கு பயன்படுத்தி கொள்ளவே இக்கரண ஒழுக்கம் மேற்கொள்ளப்படுகின்றது. சுவாமி சரவணானந்தா. தயவுக் குறள் கரண ஒழுக்கம் மனம். 2. கீழாம் பிறப்புருவில் கேவலத் தன்மையாய் வாழாதிருக்கும் மனம். கீழாம் பிறப்புருவில் கேவலத் தன்மையாய் வாழாதிருக்கும் மனம். மனம் உயிர்த்தன்மையாகிய உணர்வு. ஆனால் இது இம்மனித சீவனில் வெளிப்பட்ட போதுதான் மன உணர்வாக விளங்குகின்றது. மற்ற பிறவிகளில் இச்சீவ சக்தியால் புலன் உணர்ச்சிதான் வெளிப்படுகின்றது. எனவே சீவான்ம உணர்வாகிய சக்தி எல்லா உயிர்களின் இடத்தும் இருந்த போதிலும் கீழ்ப்பிறவிகளில் புலன் உணர்வு, அதாவது இன்ஸ்டிங்க்ட், சுபாவ அறிவாகவும், சாதாரண மனிதனில் தான் மைண்ட் என்னும் மன அறிவாகவும், சுத்த ஞானிகளிடத்தில் டிவைன் கிரேஸ் என்னும் அருள் அறிவாகவும் விளங்குகின்றதாம். இதனால் இம்மனோசக்தி எல்லா ஜீவர்களிடத்திலும் இருந்த போதிலும் கீழ்நிலையிலும் மேல்நிலையிலும் வெவ்வேறு வண்ணமாக திகழ்கின்றதாக அறிய வேண்டும். சுவாமி சரவணானந்தா.